මේ කතුර වෙන පැත්තකට නැද්ද මම තියන්නේ?
කතුරු තියන්නේ.
මොකද ඒක පොඩ්ඩක් එක් මේක වුණොත් කේබල් එකක් කැපුණොත් අපරාධ.
கொஞ்சம் ඈතට ගැලවිලා වගේ නේ.
ඌ කැමරා බෑග් එකේ හිටියා බං, පස්සේ අපි ඕකට දැම්මා කැමරාව යන්නේ කියලා.
නැති කරන්න එපා.
ஸோ எல்லாருக்கும் வணக்கம். நல்லா காஞ்சி கருவாடாக இருக்கிறேன். நேற்றும் முந்தின நாளும் சரி, ஒரு ரெண்டு நாள் வந்து எந்த வீடியோவுமே எடுக்கலை. ஸோ அதுக்கு என்ன ஒரு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அந்த ஷூட் வந்திருக்கோம்னு சொன்னேன்ல வவுனியாவில், செம்ம பேக்டுங்க, செம்ம பிஸி. ஷூட் எடுக்கிறதுக்கான டைமே கிடைக்கல. அதாவது என்னோடய வ்ளாக் எடுக்கிறதுக்கான டைமே கிடைக்கல. என்ன காரணம்னா, காலையிலேயே லொக்கேஷன் வாருது, லொக்கேஷன் வந்துட்டு வெயில் வேறு, அந்த வெயிலில் ஷூட்டுக்கெல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு அவங்களுக்கான விஷயங்கள்லாம் செஞ்சு கொடுத்துட்டு இவங்க ஷூட் எடுக்கும்போது பக்கத்தில் நின்று எல்லாம் கோஆர்டினேட் பண்ணிகிட்டு இருக்கும்போது அதுக்கே ஒரு டைம் ஆயிரும். அப்புறம் ஷூ ஷூட் முடிகிறதுக்கு எப்படியும் ஒரு அஞ்சரை மணி டு குறைஞ்சது ஒரு நாலரை டு அஞ்சரை மணி ஆயிரும். அப்போ இங்கேருந்து அப்படியே ஹோட்டல் போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு திருப்பி சாப்பிட்டு தூங்குறதுக்கு தான் டைம் வந்து சரியாக இருக்குமே ஒழிய திருப்பியும் வந்து நம்ம வ்ளாகை கண்டினியூ பண்ணுறதுக்கு இல்லைனா வ்ளாக் எடுக்கிறதுக்குன்னு சொல்லி டைம் எதுவுமே இருக்கலை. இப்போயும் பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து கடைசி நாள் ஷூட். ஸோ அதனால தான் ஓகே நம்ம இந்த வ்ளாகை அப்படியே கண்டினியூ பண்ணி முடிக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த வ்ளாக் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஷூட் எல்லாம் முடிஞ்சிருச்சு, ஃபைனல் டே. இப்போ அப்படியே ஹோட்டல் போயிட்டு திரும்ப நாளைக்கு வந்து அப்படியே நம்ம கொழும்பு போயிட வேண்டியது தான். எனக்கு எனக்கும் கவலை, ஃபுல் டே வந்து நான் எப்படியாவது ஐ மீன் இந்த ஃபுல் ஷூட்டையும் வந்து கவர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், இந்த ஃபுல் ஜேர்னியும். பட் ஆனால் கவர் பண்ண முடியாமல் போயிடுச்சு. இப்போ வந்து எல்லாமே பேக் பண்ணியாச்சு. வவுனியாவில் தான் இருக்கோம் நம்ம. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் வவுனியாவில் ஒரு நல்ல ஒரு பேர் அது பரங்கியாறு அப்படின்ற ஒரு இடத்துல தான் இருக்கும். அந்த இடத்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் ஒரு வீட்டில் வீட்டுக்கு வந்திருக்கிறோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லா விதமான மரமும் இருக்குங்க. ஸோ இங்கே பார்த்திங்கன்னா தெரியும், இது வந்து மாதுளை மாதுளம்பழம். ஸோ இந்த பக்கம் பார்த்திங்கன்னா பலா மரம் இருக்குது, இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கொய்யா மரம் இருக்குது, அப்படியே இந்த பக்கம் நெல்லி மரம் இருக்குது, தென்னை மரம் இருக்குது, இங்கே பாருங்கள் பனை மரம் இருக்குது, மரவள்ளி இருக்குது, நிறைய இருக்குதுங்க. சுற்றியும் பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் நிறைய விதமான மரங்கள், காய்கறிகள், பழங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய ஐட்டம்ஸ் வந்து வச்சுருக்கிறாங்க. இது எல்லாமே வளர்ந்தும் இருக்குது. இங்கே பாருங்கள் சைப்ரஸ். ஸோ அப்படியே இந்த பக்கம் பார்த்தோன்னா இங்கே பாருங்கள் மாங்காய், அங்கே மாங்காய் மரம் இருக்குது, மரவள்ளி, நான் சொன்னேன்ல மரவள்ளி, மாங்காய் மரம் இருக்குது, வாழை மரம் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு என் கண்ணுக்கு தெரியும் தென் பண்ணுறது இவ்வளோ மரங்கள் வந்து வச்சுருக்கிறாங்க. இதே அந்த பக்கம்லாம் போய் பார்த்தோன்னா இன்னும் அதிகமான மரங்கள் வந்து வளர்க்குறாங்க இந்த பக்கம் உள்ளவங்க.
விவசாயம் தாங்க. இந்த பக்கம் பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் பெரும்பாலும் எல்லோரும் வந்து விவசாயம் செய்கிறாங்க. லேடிஸ் ஜென்ட்ஸ் அப்படின்லாம் பார்க்காம, வெயில் மழைன்னுலாம் பார்க்காம, மழை காலத்துலலாம் அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. பட் ஆனால் பெரும்பாலும் குடும்பத்தவர்கள் வந்து விவசாயம் செய்கிறாங்க. அவங்க என்ன தொழில் செஞ்சாலும் பிர பிரதான நிறைய பேருக்கு பிரதானமாக வந்து விவசாயம் தான் அவங்களோட பிரதான தொழிலாகவே இருக்குது. அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா யாருமே இந்த மண் வேலை தானே இறங்கி செய்யணும் அப்படி இப்படின்லாம் யாரும் கூச்சப்படுறதோ வெக்கப்படுறதோ கிடையாது. இறங்கி அப்படியே நமக்கு தேவை, நம்ம சாப்பிட்ணும், நம்ம தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இறங்கி பண்ணுறாங்க. ஸோ அந்த வகையில் அது ஒரு விஷயம் வந்து இந்த பக்கம் பாராட்டக்கூடிய ஒன்று தான் ஒன்றா தான் நான் பார்க்குறேன். ஏன் இங்கே பாருங்கள், தென்னை மரம், நிறைய தென்னை மரம் இருக்குங்க. ஸோ தேங்காய் எடுத்துக்கலாம். இவங்க இவங்களுக்கு இந்த எல்லாம் இருக்குது. பட்டு தண்ணி வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக வந்து இவங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதுவும் இந்த ரொம்ப கோடை காலங்களில் பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் தண்ணி வந்து தண்ணிக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்படியும் இவ்வளோ விஷயங்கள் வளர்த்துருக்காங்க அப்படின்னு சொன்னால் பாருங்கள் என்ன மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பக்கம் போகலாம். இதான் பனம்பழம் பாருங்கள், கீழே விழுந்து கிடக்கு. ஏன்னா நல்ல ஸ்மெல்லாக இருக்குது பனம்பழம். ஓகே ஓகே, கடைசி ஷூட் கொஞ்சம் கொஞ்சமாக இருக்குது. அது முடிய நம்ம அப்படியே இதோட கண்டினியூ பண்ணுவோம். வாங்க ரோபின், ரோபின் இங்கே பா, கடிச்சிடாதீங்க. ம்
හ්ම් හ්ම් දෙනවා.
கைதான், ம் கைதான். ஸோ ஃபைனல் டே இன்றைக்கி ஷூட்டோட ஃபைனல் டே வவுனியாவில். நான் சொன்ன மாதிரி வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஷூட்லாம் முடித்து இன்டர்வியூலாம் எடுத்து இப்போ எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே பேக் பண்ணிகிட்ருக்கோம். டீம் எல்லாம் ஒர்க் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஸோ டிரைவர் அண்ணாவும் நமக்கு இப்போ கொஞ்சம் ஹெல்ப்லாம் பண்ணிகிட்ருக்காரு. எந்த கரைச்சலுமே இல்லைங்க இவர்கிட்ட. சில டிரைவர்ஸ்லாம் இருக்கிறாங்க, அவசரப்பட்டு போகணும் வைக்கணும், இதே இது பண்ணக்கூடாது அது பண்ணக்கூடாதுன்னு நிறைய ரிஸ்ட்ரிக்ஷன்லாம் வச்சுருப்பாங்க. பட் இவர்கிட்ட அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. ஸோ நமக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கிறாரு. இந்த ட்ரிப்புக்கு ஏற்ற மாதிரி ரொம்பவே கம்ஃபர்டபுளாக வேலையெல்லாம் செஞ்சு கொடுக்குறாரு.
ඔන්න සුපිරි ව.
ඒක මේක මේ මේ මොකද්ද
නියම ගාන ඔව්.
බලන්න වගේමනේ ඕනේ.
මොකද ඒක කියන්නේ කන්සියුම් කරන මේ මේ ෆුඩ් තියෙන මේවා මොනවද?
ඒ කියන්නේ ගලවන්න පුළුවන් කූරු පිටින්.
ආ හරි ගමු.
ஓகே, இப்போ வந்து கிளம்பியாச்சு, வேனில் ஏறியாச்சு, அப்படியே போக வேண்டியதான் இனிமேல். මචං මේක පොඩ්ඩක් අතින් තියාගන්න, පොඩ්ඩක් තියාගන්න, ඔරියන්ටේෂන් එක ඔෆ් කරලා තියන්න.
ආයි දා මචං. ඒ සී එකක් හරවපන් මචං පුළුවන් නම් මේ පැත්තට ටික වැඩි කරලා.
சபா, ஓகே, ஒரு வழியாக இன்னைக்கு
ආයි දාමුද ඒ සී එක?
இன்றைக்கி ஷூட்லாம் முடிச்சுட்டு தான் நான் வந்து வீடியோவை ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ அதனால் இப்போ வவுனியாலையும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மழை வரப்போகுது. மழைக்கு முன்னுக்கு எல்லாத்தையும் முடிச்சுட்டு இப்போ கிளம்பிட்டோம்.
Thank you ladies and gentlemen.
செம்ம செம்ம டயர்டுங்க, செம்ம டயர்டு, செம்ம வெயில், செம்ம வேலை. ஸோ டீமெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கருகி போயிட்டு அப்படியே இதாகி இருக்கிறோம்.
මේ ඔක්කොම තියෙනවනේ මට ෆෝන් එක ඔක්කොම තියෙනවනේ.
ஸோ
ඒ ටික තියෙනවා, ඒ ටික තියෙනවා, ඒ ටික තියෙනවා.
ෆෝන් එක තියෙනව නේද?
තියෙනවා තියෙනවා.
ஸோ மழை வர்றதுனால பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஆமாம் இடி ஸ்டார்ட் பண்ணிச்சு, மின்னலாகவும் இருக்குது. ஸோ மின்னல்லாம் வந்தாவே ஃபோட்டோகிராஃபர்ஸ்க்கெலாம் தெரியும்ல, அதெல்லாம் வந்து பெரிய ஒரு தீனி போட்ட மாதிரி இந்த மாதிரி ஒரு இந்திய இந்த மாதிரியான கிளைமேட் டக்குன்னு விட மாட்டாங்க. குரங்கு இருக்குங்க ஏரியாவில். யாரா யாரோ ரெண்டு பேர் வராங்க, அவங்ககிட்ட வந்து நம்ம ஊர் பேரை கேட்கலாம். இந்த ஊர் பேர் என்ன தம்பி? பரங்கியாரா? பரங்கியாரா?
இல்ல, சாஸ்திரி சாஸ்திரி
அப் ஆ சாஸ்திரி கூழாங்குளம் என்ன? Right right ah right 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 right.
பரங்கி யாராவது அதுல ஒரு ஒழுங்கு இருக்கு அதுக்குள்ள.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பரங்கியாறு அப்படின்ற ஒரு இடத்துலேருந்து சாஸ்திரி கூழாங்குளம் அப்படின்ற ஒரு இடத்துக்கு தான் வந்து நின்று அங்கே தான் இந்த பீரோல்ஸ் எல்லாமே எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். சுற்றியும் பார்த்திங்கன்னா வயல்வெளியான ஏரியா. பாருங்களேன், நான் காட்டுறேன். கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் வயல் தாங்க தெரியுது. அப்பா, இது யோசிச்சு பாருங்கள், மழை டைமெல்லாம் இந்த இது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பாருங்கள். அங்கே ஃபுல்லாகவே வயல் தான், சைக்கிள் தாங்க, எல்லோரும் சைக்கிள் ஓட்டிகிட்டு இருக்காங்க. ஆ அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும். இதுவுமே வந்து யுத்த காலங்களில் வந்து ரொம்ப போர் நடந்த ஒரு இடங்களில் ரொம்ப முக்கியமான ஒரு இடமா வந்து இந்த சாஸ்திரி கூழாங்குளத்தையும் வந்து சொல்கிறாங்க நிறைய பேர். இந்த பகுதியும் வந்து பெரும்பாலும் பாதிக்கப்பட்ட இடங்களில் இதுவும் ஒரு பிரதானமான ஒரு இடம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இப்போ வந்து அந்த தடயங்கள்லாம் எதுவுமே இல்லைங்க. போர் சம்பந்தமான தடயங்களோ அதுக்கான எந்த மிச்சங்களோ எதுவுமே வந்து இந்த நாங்கள் இவ்வளோ நாளைக்கு பயணம் பண்ண இடத்துல வந்து நான் பார்க்கவே இல்லை. இந்த வவுனியா நகரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எல்லாமே வந்து ரொம்ப இயல்பாக தான் இருக்குது, ரொம்ப நார்மலாக தான் இருக்குது. அதுக்கான ஒரு தடயம் கூட இல்லை. ஏன்னா நான் ஜஃப்னா விசிட் பண்ணப்பட்ட விசிட் பண்ணியிருந்த நேரம் கூட நிறைய புல்லட் மார்க்ஸாக இருக்கட்டும், இல்லைனா அது சம்மந்தமான ஒரு சில விஷயங்கள் வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது. ஆனால் நான் வந்து இது வரைக்கும் நிறைய ஏரியாஸ் வந்து போயாச்சு. அந்த ஏரியாஸ்குள்ளெல்லாம் எதுவுமே வந்து நான் நான் இது வரைக்கும் பார்க்கல. ஸோ எல்லாமே தடயங்கள்லாம் எதுவுமே இல்லைங்க. அந்த போர் நடந்த தடயங்களாக இருக்கட்டும், இல்லைனா அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே இல்லை. இப்போதைக்கு இந்த மாதிரி தான் இருக்குது வவுனியா.
තානා දුවපන් උඩට.
කොපි කරන්න තියෙන්නේ.
ටික කොපි කරපන්. ඒ ඇති.
ஓகே, மறுபடியும் வந்து ஹோட்டலுக்கு வந்தாச்சு. ஸோ அப்படியே செம்ம டயர்டாக இருக்குது. போயிட்டு அப்படியே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக ஆகிட்டு திருப்பி எங்கேயாவது டீ குடிக்கவோ இல்லைனா அப்படியே டின்னருக்கும் போக வேண்டியதுதான். வாங்க அப்படியே உள்ள போகலாம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹோட்டல் உண்மையாலுமே கொஞ்சம் நல்ல ஒரு ஹோட்டல் தான், பொய் சொல்கிறதுக்கெலாம் இல்லை. வவுனியாவில் ஹோட்டல் ஓவியா அப்படின்றது உண்மையாலுமே கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு ஹோட்டல் தாங்க. நல்ல சர்வீஸ், அது இல்லாமல் சாப்பாடுமே நல்லா தான் இருக்குது. குறை சொல்கிறதுக்கெலாம் பெருசாக எதுவும் இல்லை. நீங்கள் யாராவது வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பார்க்கலாம். ப்ரொமோஷன்லாம் கிடையாது. உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் வாங்க. ப்ரைஸ் அஃபோர்டபுளாக இருந்தால் தங்கி பாருங்கள், இல்லையா வேறு இடம் பாருங்கள்.
යා යා.
தேங்கு கீ எங்கே வச்சேன், கீ எங்கே வச்சேன், கீ எங்கே வச்சேன்,
හරි ඔය පල්ලෙහා ඉඳන් ආ හරි ආ මම පල්ලෙහා ඉඳලා.
எங்கே இருக்குது, எங்கே இருக்குது, எங்கே இருக்குது, எங்கே இருக்குது? ஒன்றும் தெரியாது, ஏன்னா இருட்டாக இருக்குதா. ஐயோ ஆ சபா முடியலைங்க, செம்ம டயர்டாக இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நேற்று, அதாவது இந்த ஒரு மூன்று நாளாக வந்து ரொம்ப வெயில், ரொம்ப வெயிலில் வந்து கொஞ்சம் ஃபீல்டில் ஷூட் பண்ண வேண்டிய நிலமை. டீம்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ஷூட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பட் அவங்களெல்லாம் கோஆர்டினேட் பண்ணுறது அப்படின்றது கொஞ்சம் எல் எல்லாருக்குமான ஒரு வேலை தானே. ஸோ அப்படின்றப்போ வந்து ரொம்பவே ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக தான் இருந்துச்சு. அது இல்லாமல் வெயில் வந்து வாட்டி எடுக்குது வவுனியாவில். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே அந்த தண்ணி தட்டுப்பாடு வந்து நிறைய இடங்கள்ல, நான் முதல்ல சொன்ன மாதிரி தண்ணி தட்டுப்பாடு நிறைய இடங்கள்ல வந்திருக்கு. ஓகே, ரூம் வந்தாச்சு. அப்படியே கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டு ஒரு வாஷை போட்டுட்டு அப்படியே எங்கேயாவது வெளியில் போய் சாப்பிட்றது, இல்லைன்னா டீ என்னமாவது குடிக்கிறதுக்கு இப்போ வெளியே போயிட்டே ஆகணும். இந்த வீடியோவில் ஒன்றும் தவிர்க்க முடியாது, நான் தான் ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருப்பேன். ஏன்னா காட்டுறதுக்கெலாம் எதுவுமே பெருசாக இல்லை. ஓகே, அடுத்து என்ன நடக்குதோ நான் அப்படியே கண்டினியூ பண்ணுறேன், பார்க்கலாம். அப்படியே ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்தாச்சு. வந்தது அதுவும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி அதாவது வவுனியாவில் வந்து மழை, அப்படியே இப்போ தான் அந்த மண் வாசனை அந்த ரோடு வாசனை எல்லாமே வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து போகிறோம், அப்படியே எங்கேயாவது டீ குடிச்சிட்டு வரலாம் அப்படின்னு போகிறோம். ஏன்னா செம்ம டயர்டுங்க, சரியான டயர்ட். காலெல்லாம் அப்படியே அந்த விண்ணு விண்ணு விண்ணுன்னு வலிக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அளவுக்கு இருக்குது. ஏன்னா ரெஸ்ட் எடுக்காமலே இன்றைக்கி ஷூட் பண்ணோம். ஏன்னா ரெஸ்ட் எடுக்கக்கூடிய சாத்தியக்கூறும் இல்லை, லைட் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லை, அதனால் வந்து ரெஸ்ட் பண்ணியெல்லாம் ஷூட் பண்ணக்கூடிய இது வந்து இல்லை. ஓகே, இப்போ வந்து அப்படியே போயிட்டுருக்கோம் வவுனியா அந்த ஹோட்டல்லேருந்து எங்கேயாவது டீ குடிக்கிறதுக்காக. மழைங்க வந்ததுக்கு ஃபஸ்ட் டைம் மழை பெய்யுது வவுனியா. வவுனியா டவுனில் இருக்கிற நெக்டார் கஃபே அப்படின்னு சொல்லி ஒரு கடை இருக்குது, அதுக்கு தான் போயிட்டுருக்குறோம். ஒவ்வொரு நாளைக்கு அப்படியே ஒவ்வொன்றிலையாக ட்ரை பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கோம். வா, இந்த இடத்துல பாருங்கள், ஒடியல், பனங்கருப்பட்டி அது இதுன்னு எல்லாம் வச்சுருக்கிறாங்க. எடுத்துக்கொள்கிறேன். அங்கிள், எங்கே எல்லாம் யாழ்ப்பாணம் ஐட்டமா? ஜஃப்னால தான் அங்கிள் வருது. ஓகே, இங்கனைக்குள்ள இருக்கிறது எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஜஃப்னாலேருந்து வருதான்.
ස්වීට්ස් පොඩ්ඩක් ගන්න යමු.
ஓகே, நான் நினைக்கிறேன் இங்கே வந்து டீ இல்லை போல், மெஷின் காஃபி மட்டும் தான் இருக்குது. என்னது அங்கிள் அது?
අපි ගිහිල්ලා එනවා ඈ. මචං කියපන් ගිහිල්ලා.
එல்லாம் ජැෆ්නා ජැෆ්නා මුරුක්කා.
ගිහිල්ලා එනවා කියපන්.
Sorry sorry come ඊසි කරන්න.
Oh sorry sorry, it's okay it's okay, thanks uncle.
ඔව්.
முறுக்கா இது?
ம்.
ஆ
புள்ளுக்கெல்லாம் ஜாஃப்னா ப்ராடக்ட்
அங்கிள். ஸோ இந்த கடையில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அப்படியே ஜஃப்னாலேருந்து வர நிறைய ஐட்டம்ஸ் வந்து வச்சுருக்கிறாரு. அங்கிள், உங்களோட பேர்?
வரதன் வரதன் வரதன்.
ம் வரதன்.
ம்.
இந்த எந்த இடத்துல இது எந்த இடம் சரியான்னு சொல்லுங்கள். வவுனியா இல்லை, Vavuniya okay.
Vavuniya town Vavuniya பசாரா
ஸோ வவுனியா பஸாரில் நெக்டர் கஃபே அப்படின்ற ஒரு கடையில் வந்து ஜஃப்னாலேருந்து வர நிறைய ஐட்டம்ஸ் வந்து இந்த அங்கிள் இவர்கிட்ட கடையில் வச்சுருக்காரு.
இதெல்லாம் ஊறுகாய், பானி பினாட்டு.
ஆ எல்லாம் பினாட்டு.
ஆ தால் பினாட்டா? ஆ பினாட்டு.
ஓகே.
ம்
ஸோ யாராவது வந்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த கடையில் ட்ரை பண்ணி பாருங்கள். Okay uncle, thank you.
thank you. ம்.
மீடியாவில் இருந்தா வந்து.
Ah YouTube channel.
Ah YouTube.
So finally வந்து சாப்பிட்டுலாம் முடிச்சுட்டு ரூமுக்கு வந்தாச்சு. செம்ம டயர்டுங்க. நான் முதல்ல சொன்ன மாதிரி இன்றைக்கி மாதிரி நான் ஒரு முழு நாள் வந்து வெயிலில் நின்றதே கிடையாது. ஏன்னா வவுனியா வந்து அவ்வளோ வெயில், <clears throat> தொண்டெல்லாம் கட்டியிருக்கு. ஸோ அவ்வளோ வெயில், இந்த வெயிலில் நின்றுட்டு அப்படியே இந்த ஷூட்லாம் முடிச்சுட்டு வரதுக்குள்ளே அப்படியே முடியலை, அந்தளவுக்கு இருக்குது. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோ வந்து நான் இந்த இதோடு முடிச்சுக்கிறேன். ஜஸ்ட்டு சும்மா ஒரு ஈவினிங் விலாக்னு வச்சுக்கோங்களேன் இந்த வீடியோ. ஸோ நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இங்கேருந்து கிளம்பி அப்படியே கொழும்பு போகிற வீடியோவாக தான் இருக்க போகுது. வேறு வழியில் இந்த வீடியோ நான் முதல்ல சொன்ன மாதிரி நான் தான் அதிகமாக பேசிக்கிட்டு இருப்பேன், நீங்கள் அதை கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாளைக்கு இங்கேருந்து கிளம்பி அப்படியே கொழும்பு போகிற போகிறது தான். ஸோ அதுக்கப்புறம் அப்படியே ஒர்க் வந்து கண்டினியூ ஆயிரும். நாளைக்கு இங்கேருந்து கொழும்பு போகிற வ்ளாகில் வந்து நான் கண்டினியூ பண்ணுறேன். ஸோ வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எல்லாம் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Take care, bye bye.